எல்லாருக்கும் வணக்கங்க. எங்களோட குலதெய்வம் பார்த்திங்கன்னா கீரனூர் செல்வநாயகி அம்மன் தான். ரொம்ப நாளாக போகவே இல்லைங்க. பொங்கல் வைக்கணும் அப்படின்னு அம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் தம்பி வந்து சென்னையில் ஒர்க் பண்ணுறான் அப்படிங்காட்டி சரி தம்பி வந்ததுக்கப்புறமே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். தம்பியும் வந்துட்டான். முன்னத்து நாள் நைட்டே வந்து எல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டோம். பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. விறகுலேருந்து எல்லாமே அம்மா எடுத்து ப்ரிப்பேர்டாக வச்சுட்டாங்க. எல்லாம் எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னால் வந்து ஃபஸ்ட்டு உள்ளூரில் இருக்கக்கூடிய கருப்பராயன் கோயிலில் சாமி கும்பிட்டு போகிறது தான் வழக்கம். அதனால் போய் கருப்பராயனை பார்த்துட்டு கிளம்பியாச்சுங்க. யார் யார் போனோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான், அம்மா, தம்பி, அப்பா, அப்புறம் மச்சானும் வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே தான் போனோம். ரொம்ப நாள் கழித்து ஃபேமிலியாக போகிறது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட போயிட்டு வந்து ஒரு 6 மந்த்ஸே இருக்குங்க குலதெய்வ கோயிலுக்கு. சரி போகிறதே போகிறோம், பொங்கல் வச்சு அபிஷேகம் கரைச்சிடலாம், தம்பியும் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மா பிளான் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வீட்டில் ஒரு 8:30 அப்படி கிளம்பியிருப்போம். கோயிலுக்கு போய் சேரவே பார்த்திங்கன்னா மணி 11 கிட்ட ஆயிடுச்சு. நம்ம ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா கோயில் கொஞ்சம் தூரம்தான். கோயிலுக்கு வந்தோடனையும் கார் பார்க் பண்ணிவிட்டு கை கால்லாம் அலம்பிட்டு டேரெக்டாக பொங்கல் வைக்கிற இடத்துக்கு போயாச்சுங்க. நம்ம கோயிலில் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு தனித்தனியாக செப்பரேட்டாக கட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அது ஆடியோட கடைசி வெள்ளி அப்படிங்கிறங்காட்டி நிறைய பேர் வந்து பொங்கல் வச்சுட்டும் இருந்தாங்க. சரி நம்மளும் பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடுப்பில் போய் க்ளீன் பண்ணி பொங்கல் வைக்கிற ப்ராசஸை வந்து ஆரம்பித்தாச்சுங்க. அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே அம்மா போய் பொங்கல் பானைக்கு வந்து சாம்பல் தொட்டு சுற்றியும் பூசிட்டு திருநீரெல்லாம் வச்சுட்டு வந்துட்டாங்க. பொங்கல் பானையை வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்த்துட்டு அம்மா அரிசி களைஞ்சு பொங்கல் ஊற்றி வச்சுட்டாங்கங்க. இதில் ஹைலைட் என்னென்னா விறகு கூட அம்மா ஒரு கட்டப்பையில் போட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்கங்க. நான் பெருசாக பொங்கல் வச்சதே கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு டைம் தான் வச்சுருக்கேன். அம்மா தான் இதெல்லாமே பண்ணுவாங்க. நான் பொங்கல் வைக்கிறத பார்க்குறதோட சரி, வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து வர்றதே இல்லைங்க. அம்மா பொங்கல் ஊற்றி வச்சுட்டாங்க. ஊற்றி வச்சு பொங்கல் பொங்கி வரும்போது கூப்பிட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போய் சரி அபிஷேகம் கரைக்கலாம், அதுக்கெல்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அம்மா வழக்கம் போல் சூடம் பற்ற வச்சு சாமி கும்பிட்டு விறகு வச்சு பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பழம்லாம் தொளிச்சு போடுறது, அதுக்கப்புறம் அபிஷேகத்துக்கு பேரிச்சம்பழம் கொட்டை எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி சைட் பை சைடு அந்த வேலைகள் வந்து செஞ்சிட்ருந்தோம். அம்மா அதுக்குள்ளே வந்து நெய் உருக்கி வச்சுட்டாங்க, கரும்பு சக்கரை உடச்சி வச்சுட்டாங்கங்க. ஏலக்காய் மட்டும் தட்டி தர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் பொங்கல் பொங்கி வந்தோடனேயுமே எல்லாருமே அரிசி போட்டு மனசார சாமி கும்பிட்டேங்க. சாமி கும்பிட்டு அம்மா பொங்கல் வேலை பார்க்கறக்குள்ளே நம்ம போய் அபிஷேகம் கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கு போயாச்சுங்க.
இந்த மாதிரி செப்ரேட்டாக கட்டி விட்டது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சுங்க. யார் வேணாலும் வந்து பொங்கல் வச்சுக்கலாம். கூட்டமாகவே இருந்துச்சுனாலும் பொங்கல் வைக்கிறதுக்கு ஈஸியாகவுமே இருந்தது. எங்களுக்கு இது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தது. கோயில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. வேலை செஞ்சதுக்கப்புறம் நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பொங்கல் வைக்கிறோம். கிட்டத்தட்ட கும்பாபிஷேகம் முடிஞ்சு 2-3 வருஷம் ஆச்சு. அது வரைக்கும் கோயிலுக்கு வருவோம், சாமி கும்பிட்டு போவோம், அவ்வளோதான். ஆனால் பொங்கலே வைக்கல. இந்த டைம் தான் வந்து பொங்கலே வச்சுருக்கோம். அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. பொங்கல் பொங்கி வந்ததுக்கப்புறம் உள்ளே இருக்க தண்ணியெல்லாம் இறைச்சிட்டு அம்மா அரிசி போட்டாங்க. பொங்கல் வெந்ததுக்கப்புறம் கரும்பு சக்கரை, முந்திரி, ஏலக்காய் எல்லாமே சேர்த்து நெய்யும் சேர்த்து நல்லா கிளறிட்டாங்கங்க. அடி பிடிக்காமல் கிளறி அம்மா பொங்கல் இறக்கி வச்சுட்டாங்க. எல்லாமே எடுத்து வச்சவங்க பொங்கல் கொடுக்கறக்கு இலை எடுக்காமல் வந்துட்டாங்க. பாக்குத்தட்டமும் வாங்காமல் வந்துட்டோம். சரி தொன்னை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க கடைக்கு போய் அதையும் வாங்கிட்டு வந்து வச்சாச்சுங்க. நாங்கள் வரும்போதே காங்கயம் வந்து மாலை, கனி, பூ, அதுக்கப்புறம் அபிஷேகம் கரைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டு தான் வந்தோம். ஆனால் இதை மட்டும் மறந்துட்டோம். பக்கத்துலேயே கடை இருந்தங்காட்டி சரின்னு அதையும் வாங்கியாச்சுங்க. நானும் தம்பியும் தொளிச்சு போட போட மச்சான் தான் கரைச்சாங்க. கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு பழத்தை கரைக்கணுமாமாங்க, அதனால் கரைச்சிட்ருக்காரு. அபிஷேகம் அப்படின்னாலே எனக்கு எங்கள் அப்ச்சி தான் ஞாபகம் வருவாங்க. காவடிக்கு வருஷம் வருஷம் பழனி நடந்து போகும் பொழுது அப்ச்சி தான் வந்து அபிஷேகம் கரைப்பாங்க. என்னென்ன போடணும், எவ்வளோ போடணும் அப்படிங்கிறது எல்லாமே அப்ச்சிக்கு தெரியும். அப்ச்சி கரைக்கிற அபிஷேகம்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். வெளியே வாங்குற அபிஷேகத்தை விடவே அந்த அபிஷேகம் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். அபிஷேகம் கரைச்சி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே அம்மாவும் தம்பியும் ஃபஸ்ட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறதுக்கு தேவையானதெல்லாமே எடுத்து வச்சுட்டாங்கங்க. ஃபஸ்ட்டு சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் அரச மரத்து வேம்பு விநாயகரை வந்து கும்பிட்டுட்டு தான் அங்கே போவோம். ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டோம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா எல்லா சாமியுமே வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு எந்த சாமியை கும்பிடணும், செகண்ட் எந்த சாமியை கும்பிடணும்னு சொல்லிட்டு 1 2ன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு சாமியோட சிலைக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன்னு நேமோட எதை ஃபஸ்ட்டு கும்பிடணும், எதை செகண்ட் கும்பிடணும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம்ம அதை வச்சு வந்து நம்ம கும்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொடிமரத்தை சுற்றி சாமி கும்பிட்டு உள்ளே போயாச்சுங்க. முதல்ல போய் தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தீபம் போட்டாங்க. எனக்கு எங்கள் கோயில்லையே ரொம்ப பிடிச்சமான விஷயம், ரொம்ப சுத்தமாக மெயின்டைன் பண்ணுவாங்கங்க. கோயிலில் குப்பையே இருக்காது, அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு சாமிக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் நிறையா வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு கோபுரத்துக்கும் இடையில நிழலாவும் இருக்கும், பார்க்குறக்கு ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. கோயிலில் கலை வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் பார்த்த கோயில்கள்லையே எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயில் தாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே மூங்கில் மரமுமே இருந்துச்சு. அதையுமே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு என்னென்ன மரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே நம்பர் வைஸாக லைன் பை லைனாக வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுருந்தோம். சிற்பங்கள் நிறையவே செதுக்கி வச்சுருப்பாங்கங்க. சிவன் பார்வதி திருமணம், அதுக்கப்புறம் குடும்பமாக இருக்கிற மாதிரி சிவன் பார்வதி விநாயகர் முருகர் இருக்கிற மாதிரி எல்லாமே இருக்கும். பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு சிவனை கும்பிட்டு முடிச்சிட்டோம். ரெண்டாவது செல்வநாயகி அம்மனை தான் கும்புறக்கு கிளம்பிட்டோங்க. பொங்கல் அபிஷேகம், சேலை, அதுக்கப்புறம் மாலை, பன்னீர் எல்லாமே அம்மா எடுத்து வச்சுட்டாங்க. அடுத்து செல்வநாயகி அம்மன் கோயிலுக்கு போயாச்சுங்க. படியில் கூட இங்கே அவ்வளோ அழகாக யாழி போட்டிருப்பாங்கங்க. தூணில் எல்லாமே யாழியோட சிற்பம் வந்து செதுக்கி வச்சுருப்பாங்கங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து கல்லால் கட்டப்பட்டது தான் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க எனக்கு. என்னடா இவ்வளோ பெரிய மதிலா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு ஃபஸ்ட் டைம் பார்க்கும் பொழுது. முன்னால் எல்லாமே குட்டி குட்டி சிலை இருக்குங்க. படியில் கூட பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஃப்ளார்ஸ் போட்டிருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா? இங்கே நிறையா நீங்கள் யாழியை பார்க்கலாம். யாழி நிறைய இடத்துல வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போதே கல்வெட்டில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருப்பாங்கங்க. கோயில் வந்து நல்லா பெருசாகவே இருக்கும். காது குத்து, அதுக்கப்புறம் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து இங்கேயே பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சுற்றியும் வந்து மண்டபம் கட்டி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி மண்டபத்துக்கு மேலே அம்மனுடைய ஒவ்வொரு அவதாரங்களும் வந்து சிலையாக வந்து வச்சுருக்குறாங்கங்க. கல்லில் செதுக்கப்பட்ட சிலைகள் இங்கே நிறையாவே இருக்கும். இந்த தாமரை அழகாக இருக்கு இல்லைங்களா? மண்டபம் ஃபுல்லாமே வந்து கல்வெட்டுக்கள் நிறையா இருக்குதுங்க. நீங்கள் வந்து கோயிலை பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த தூணில் ஃபுல்லாக யாழி வந்து இருக்கிறது. செல்வநாயகி அம்மன் வந்து 6 குலத்துக்கான குலதெய்வம்ங்க. ஆதிக்குலம்ங்க, அந்துவங்குளம், காடகுளம், தேவேந்திரன் குலம், விளாங்குளம், அடுத்தது கீரைக்குளம் அப்படின்னு சொல்லிட்டு 6 குலத்துக்கான சாமி தாங்க இந்த செல்வநாயகி அம்மன். ஒவ்வொரு தூண்லேயும் அவ்வளோ அழகழகாக வந்து சிற்பங்கள் வந்து செதுக்கியிருக்காங்கங்க. குதிரை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, யானை, யாழி எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. 6 குலத்துக்கான 6 குதிரைகள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட மைன்யூட்டாக அவ்வளோ அழகாக செதுக்கியிருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லபடியாக அம்மனை கும்பிட்டு வந்து பொங்கல் அபிஷேகம் எல்லாத்துக்கும் கொடுத்து நாங்களும் சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு கடைசியாக நம்ம கருப்பராங்கோயிலுக்கு வந்தாச்சுங்க. மகாமுனிகளை, கன்னிமார்களை எல்லாம் கும்பிட்டு கருப்பராயனையும் பார்த்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. டே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. போகிற வழியில் அப்படியே லஞ்ச் ஹோட்டலில் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Have a nice day.